life ல நம்ம எல்லாருமே என்னதான் தினசரி சேலஞ்சஸ் பார்த்தாலும் அதுக்கு நடுவுலையும் ஒவ்வொரு நாளையும் பாசிட்டிவா ஹாப்பியா வாழணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும் தானே. அந்த மாதிரியான ஒரு positive mindset, ஒரு ஹாப்பியான மனநிலையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பத்து tiny habits பத்தி தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோல பேசியிருக்கேன். அந்த பத்து ஹேபிட்ஸையும் நீங்க உங்க life ல உடனடியா ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியான ஹேபிட்ஸும் கூட. அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அத்தனை பாயிண்ட்ஸுமே நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹாய், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mindset இது எல்லாம் பத்தி தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த விஷயங்கள்ல ஆர்வம் இருந்தது அப்படின்னா நிச்சயமா நம்ம self sync school tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. முதல் ஹேபிட், உடம்புல இருக்கிற இறுக்கத்தை குறைங்க. இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த சமயத்துல கூட பாருங்க, நிறைய பேரு அவங்களுடைய பற்களை கடிச்சிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். அவங்களுடைய ஷோல்டர்ஸ் ஒரு இறுக்கமான ஒரு பொசிஷன்ல இருக்கிறதையும் கவனிக்க முடியும். சில பேருக்கு அவங்களுடைய புருவங்கள் கூட சுருக்கி இருக்கலாம். இப்படி பல நேரங்கள்லையும் நம்மள அறியாமலேயே நாம நம்மளுடைய உடலை ஒரு இறுக்கமான நிலையிலேயே வச்சிருப்போம். இந்த மாதிரி வச்சிருக்கிறது என்ன பண்ணோம்னா பாடியில இருக்கிற இந்த இறுக்கம்ங்கிறது ஆட்டோமேட்டிக்கா மைண்டுக்கும் டிரான்ஸ்பர் ஆயிரும். அதனாலதான் சம்டைம்ஸ் வெளியில எந்த ஒரு பெரிய பிரச்சனை இல்லைனாலுமே, ஒரு சேலஞ்ச் இல்லைன்னா கூட நீங்க ஸ்ட்ரெஸ்டா ஃபீல் பண்றதுக்கு காரணம். எப்பெல்லாம் முடியுதோ ஒரு நாள்ல ஒரு சில டைம்ஸ் ஆவது உங்களுடைய பாடிய ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய பற்களை நீங்களே அறியாம கடிச்சிட்டு இருக்கீங்களா, இல்ல கைகளை இப்படி இறுக்க மூடிட்டு இருக்கீங்களா, புருவத்தை சுருக்கிக்கிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு இமீடியட்டா அந்த மசில்ஸ ரிலாக்ஸ் பண்ணுங்க. புருவத்தை நேராக்குங்க, உங்களுடைய ஷோல்டர்ஸை தளர்வாக்குங்க. இந்த விஷயத்த நீங்க தொடர்ந்து ஒரு நாள்ல நீங்க செஞ்சுட்டு வர்றப்போ உங்களுடைய பாடி இமீடியட்டா ரிலாக்ஸ் ஆகும். அந்த ரிலாக்ஸ்டு ஸ்டேட் உங்களுடைய மைண்டையும் கேட்சப் பண்ணும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஹாப்பியாவும் ஃபீல் பண்ண தொடங்குவீங்க. நிச்சயமா ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது ஹேபிட், நீங்களே உங்ககிட்ட பேசுங்க. அதுவும் எப்படி ஒரு ஃப்ரெண்டா. நம்மளுடைய மைண்ட் நம்ம என்னதான் பாசிட்டிவா இருக்கணும்னு நினைச்சாலும் எல்லா சமயமுமே அது பாசிபிள் கிடையாது. அதுக்குன்னு ஒரு டவுன் டைம், லோ டைம் எல்லாமே இருக்கதான் செய்யும். அப்படி அது ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டுக்கு போயிடுச்சுன்னா உடனடியா நீங்களே உங்ககிட்ட ரொம்ப ஹார்ஷா நடந்துக்காதீங்க. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நீங்க உங்ககிட்ட அந்த சமயத்துல ஆதரவா பேச தொடங்கலாம். நீ இப்ப லோவா இருக்கேன்னு எனக்கு தெரியுது, உனக்கு சில நெகட்டிவ் தாட்ஸ் வருதுங்கிறதையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. இந்த மாதிரி சூழ்நிலையில இதெல்லாம் ஏற்படுறது சகஜம்தான். நீ இந்த ஸ்டேட்லயே கொஞ்ச நேரம் இருக்க விரும்பினா தாராளமா இரு, நான் உனக்கு எல்லா சமயங்கள்லயும் சப்போர்ட்டிவா இருப்பேன் அப்படின்னு ஒரு உற்ற தோழனா உங்ககிட்ட நீங்களே பேசி பாருங்களேன். இந்த மாதிரி நீங்க பேசுறப்போ உங்களுடைய மைண்ட் உடனடியா பாசிட்டிவா மாறும்னு நான் சொல்லல, அட்லீஸ்ட் காம் டவுன் ஆகும். அது சீக்கிரமாவே தன்னை நிலைப்படுத்திக்கிறவும் இந்த பேச்சு உதவியா இருக்கும். அதனால இனிமே நெகட்டிவா திங்க் பண்றப்போ உடனே உங்க மேலேயே கடுமையா நடந்துக்காம ஒரு நல்ல ஃப்ரெண்டா பேச தொடங்குங்க. மூணாவது ஹேபிட், மோசமான விளைவுகளை கற்பனை பண்ணி பாத்துருங்க. நம்மளுடைய மைண்ட் பல நேரங்கள்ல தாறுமாறா யோசனைகள்னால நிரம்பி வழியறதுக்கு காரணமே இப்படி நடந்துருமோ, அப்படி ஆயிடுமோ, இந்த சுச்சுவேஷன் இப்படி ஆயிட்டா அப்படிங்கிற தேவையற்ற பயங்கள்னாலதான். என்னதான் இதெல்லாம் தேவையற்ற பயங்கள்னு நம்ம லாஜிக்கல் மைண்டுக்கு தெரிஞ்சாலும் நம்மளுடைய உணர்வு பூர்வமான மனதிற்கு அது புரியாது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த மனசு என்ன விஷயத்த நினைச்சு பயப்படுதோ அந்த விஷயம் என்னங்கிறத அதை சிந்திக்க விடுங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த சிந்தனை ஓட்டத்தை தடுக்கணும்னு நினைச்சிட்டு அதை இன்டரப்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம், இல்ல அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம செய்ய செய்ய அந்த மனசு அந்த ஃபுல் சைக்கிள் ஆஃப் தாட்ஸையும் நினைச்சு முடிக்காததுனால திரும்ப திரும்ப கேப் கிடைக்கிறப்பெல்லாம் கொண்டு வந்து அதே நெகட்டிவ் தாட்ஸை கொட்டிக்கிட்டே இருக்கும். நீங்களும் அதை ஸ்டாப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்படி இல்லாம ஒரு தடவை அது உங்களுடைய மனசு எதை நினைச்சு பயப்படுது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு மேடையில போய் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கு. உடனடியா உங்க மைண்ட் என்ன பண்ணும், நீ சரியா ப்ரிப்பேர் பண்ணலன்னா, அங்க போய் நீ பேசுறப்போ ஏதாவது தடுமாறிட்டேனா, மற்றவங்க எல்லாம் உன்னை பார்த்து சிரிச்சிட்டாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, நிஜமாவே நீங்க அந்த மேடையில போய் ஏறி நின்னு மேக்சிமம் சொதப்புனா என்னவாகும், அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. எல்லாருமே சிரிப்பாங்க, என்னடா இப்படி பேசிட்ட அப்படின்னு நினைப்பாங்க. நீங்களும் அவமானத்தோட அந்த ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆனா அதுக்கப்புறமா ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு அந்த விஷயங்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடும் தானே. இப்படி நான் சொன்ன அத்தனை நெகட்டிவ் எஃபெக்ட்ஸையுமே நீங்க ஒரு தடவை யோசிச்சு பார்த்துட்டீங்கன்னா நிஜமாவே உங்களுடைய மைண்ட் அது வரைக்கும் என்னெல்லாம் யோசிச்சு பயந்துட்டு இருந்ததோ அந்த பயம் குறைஞ்சிருக்கிறத நீங்க ஃபீல் பண்ண முடியும். சோ உங்க மைண்ட் எந்த வர்ஸ்ட் கேஸ நினைச்சு பயப்படுதோ அந்த வர்ஸ்ட் கேஸ் என்னங்கிறத நீங்க அதை கற்பனை பண்ணி பார்க்க விடுங்க. அதை விட்டுட்டீங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்கா ஸ்லோ டவுன் ஆயிடும், அமைதியாகவும் ஆயிடும்.
நாலாவது விஷயம், உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய அடையாளமா மாத்திக்காதீங்க. ஏதாவது சில சந்தர்ப்பங்கள்ல உங்களுக்கு கோபம் வந்திருக்கலாம். அப்போதைக்கு அந்த உணர்வை அனுபவிச்சுட்டு கடந்து போயிடுங்க. அதை விட்டுட்டு நான் ஒரு கோபக்காரன், எப்பவுமே எனக்கு கோபம் உடனடியா வந்துரும் அப்படின்னு அதையே உங்களுடைய அடையாளமா மாத்திக்காதீங்க. சில செயல்களை செய்யாம நீங்க ஒத்தி போட்டுட்டே வந்திருக்கலாம், தள்ளி போடலாம், ஏதாவது காரணங்கள் சொல்லலாம். ஆனா அதுக்காக நான் ஒரு சோம்பேறி, நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் இந்த விஷயங்களை நான் தள்ளி போட்டுட்டே வருவேன் அப்படின்னு நீங்க உங்களை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி நீங்க ஒவ்வொரு செயலையும் உங்களுடைய ஐடென்டிட்டியா மாத்திக்கிறப்போ அதனுடைய தாக்கம் உங்களுக்குள்ள பெருசாக தொடங்கும். ஏன்னா நம்மளுடைய அடையாளம் தான் நம்மளுடைய ஆளுமையை தீர்மானிக்குது. நீங்க செய்யற செயல்களையும் உணர்வுகளையும் உங்களுடைய ஐடென்டிட்டியா மாத்திக்கிறத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க.
அஞ்சாவது விஷயம், நீங்க பயப்படுற பிரச்சனைகளை சின்னதாக்கி பாருங்க. இன்னைக்கு நாம பெரிய பிரச்சனைகளா நினைச்சிட்டு இருக்கிற பல விஷயங்களையும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு யோசிச்சு பார்த்தா நாமளே இதுக்காடா இவ்ளோ பயந்தோம், இதுக்காடா இவ்ளோ சஃபர் ஆனோம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய விஷயங்களா தான் இருக்கும். அதனால எந்த ஒரு பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்றப்பையும் அந்த இடத்துல அந்த பிரச்சனைக்குள்ள இருந்து யோசிக்காம ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு இந்த பிரச்சனையை நம்ம எப்படி யோசிப்போம், இது தவறா போயிருந்தா அது என்ன விதமான விளைவுகளை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு செகண்ட் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி போய் பாத்தீங்கன்னாலே இதெல்லாம் ரொம்பவே முக்கியம் இல்லாத விஷயம்னு உங்க மனசுக்கு புரிஞ்சிரும். அந்த நிமிஷமே அதை நினைச்சு கவலைப்படுறதையும் அது குறைக்க தொடங்கிரும். அதனால எந்த பிரச்சனையும் அதுக்குள்ள இருந்து அதை பெருசாக்கி பாக்குறத விட அதை விட்டு ரொம்ப தூரம் போய் நின்னு அந்த பிரச்சனைய சின்னதா பாக்குறத பழக்கப்படுத்திக்கோங்க. ஆறாவது பழக்கம், சில சமயம் நெகட்டிவா ஃபீல் பண்றதும் ஓகே தான் அப்படின்னு ஏத்துக்கோங்க. நாம எல்லாருமே பாசிட்டிவா இருக்கணும் அப்படிங்கறத ஆசைப்படுறதெல்லாம் ஓகே தான். ஆனா எல்லா டைமும் நம்மளுடைய லைஃப்ல பாசிட்டிவா மட்டுமே இருக்க முடியாது. அப்படி பாசிட்டிவா மட்டும்தான் இருக்கணும்னா இயற்கை நமக்கு எதுக்காக இத்தனை உணர்வுகளை கொடுக்கணும்? இந்த உணர்வுகள் எல்லாமே நம்ம என்னதான் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பிரிச்சு வச்சாலும் எல்லா உணர்வுகளுமே நம்மளுக்கு உதவுறதுக்காக தான் இந்த இயற்கை கொடுத்திருக்கு. பயம் அப்படிங்கிறது சில தவறான முடிவுகளை நம்மளை எடுக்கிறதுல இருந்து தடுக்கவும், கோபம் அப்படிங்கிறது சில சமயம் நம்மளுடைய எல்லைகளை பாதுகாத்துக்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்பவே உதவிகரமா இருக்கக்கூடிய உணர்வுகள் தான். ஆனா நம்ம அந்த உணர்வுலயே தொடர்ந்து இருந்து முன்னேற்றத்துக்கு வழி காணாம போறப்பதான் அது அங்க பிரச்சனையாகுது. சம்டைம்ஸ் உங்களுடைய மனசு நெகட்டிவா ஃபீல் பண்ணுதுன்னா அந்த ஃபீலிங்ஸை கவனிங்க. உடனடியா அதை பாசிட்டிவா மாத்துறேன், நான் இந்த நிலையில இருக்கவே கூடாது, நான் ஒரு பாசிட்டிவ் பர்சன், நான் ஒரு குட் வைப்ஸ் உள்ள பர்சன் அப்படின்னு அந்த எமோஷன்ஸை டிஸ்ரெகார்ட் பண்ணாதீங்க, விலக்காதீங்க. அதையும் உங்களுடைய ஒரு பகுதியா அக்செப்ட் பண்ண தொடங்குங்க. இப்போ ரொம்பவும் நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களுடைய பிரிவு அப்படிங்கிறது நமக்கு துயரத்தை தரக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த பிரிவு துயர்ல இருந்து உடனடியா நான் வெளியே வரணும், பாசிட்டிவா மாறணும், ஹாப்பியா மாறணும் அப்படின்னு உடனடியா வேற சில செயல்களை செய்யாதீங்க. அந்த உணர்வு நிலையை உங்க மனசு அனுபவிக்கணும்னு நினைச்சா அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் நம்மளுடைய மனசு ப்ராசஸ் பண்ணி பழக பழகதான் இந்த உலக வாழ்க்கையையும் இந்த அனுபவங்களையும் எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த மனசு தெரிஞ்சுக்கும். உடனடியா எல்லா டைமும் பாசிட்டிவ் எமோஷன்ஸ்க்கு ஷிஃப்ட் ஆகணுங்கிற உங்களுடைய அந்த அர்ஜ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. சம்டைம்ஸ் இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸும் ஓகே தான், ஒன் ஆர் டூ டேஸ் அந்த எமோஷன்ஸுக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏழாவது பழக்கம், இயற்கையோடு நேரத்தை செலவழிங்க. இது நான் என்னுடைய சேனல்ல பல வீடியோஸ்லயுமே தொடர்ந்து சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். பட் இந்த ஒரு பழக்கம் இல்லாம பாசிட்டிவ் மைண்ட் செட்டுங்கிறது பாசிபிளே கிடையாது. அதனாலதான் சொல்றேன், நீங்க ரொம்பவும் ஸ்ட்ரெஸ்டா இருக்கீங்க, பலவிதமான அழுத்தங்கள்னால சூழப்பட்டிருக்கீங்க அப்படின்னாலே நீங்க இருந்த இடத்தை விட்டு கொஞ்சம் வெளியில போய் இயற்கை காத்த சுவாசிக்க தொடங்குங்க. சூரிய வெளிச்சத்துல அதிக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல இருக்கிற பூங்காக்களுக்கோ இல்ல இயற்கை சூழல் நிறைஞ்ச இடங்களுக்கோ போய் அதிக நேரம் செலவிட தொடங்குங்க. நீங்க எப்பெல்லாம் இயற்கையோட இருக்கீங்களோ அப்ப நீங்க உங்களை அறியாமலேயே இந்த ஒரு நல்ல மனநிலைக்கு மாறுறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. நேச்சர் கூட ஸ்பெண்ட் பண்ற டைமை அதிகரிச்சுக்கோங்க. தினசரி ஒரு மணி நேரமாவது இதுக்கு நீங்க கட்டாயமா செலவு பண்ணணும். எட்டாவது பழக்கம், சின்ன வெற்றியாவது உங்களுக்கு தேடிக்கோங்க. இப்போ உங்களுடைய மைண்ட் ரொம்பவும் ஒரு ஃபெயிலியர்னால நெகட்டிவ் மூட்ல இருக்கு. எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்லையும் அது இறங்க மாட்டேங்குது. உனக்கு நிச்சயமா தோல்விதான், நான் என்ன செயல் செஞ்சாலும் அது தோல்வியில தான் போய் முடியுது அப்படிங்கிற மாதிரி டிமோட்டிவேட்டடா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உடனடியா உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன செயலாவது செய்யுங்க. அந்த செயலை நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சின்ன வெற்றியானது என்ன பண்ணும்னா உங்க லைஃப்ல அந்த வெற்றிக்கான ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்ண தொடங்கும். இப்போ உங்களுடைய மைண்ட் எதனால பாதிக்கப்பட்டிருக்கு? தோல்விக்கான மொமெண்டம் அங்க ஏற்பட்டிருக்கு. அதாவது தோல்வி மேல தோல்விகள் ஏற்பட்டுட்டு இருக்கிறதுனாலதான் உங்க மைண்ட் அப்செட் ஆகி இருக்கு. நீங்க அதை ஷிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறப்போ அது சின்ன சின்னதாவது அதுக்கு வெற்றிகளை நீங்க காட்ட தொடங்கணும். அந்த மாதிரி நீங்க செய்யறப்போ உங்களுடைய மைண்ட் சக்சஸ்க்கு இப்ப ப்ரோக்ராம் ஆக தொடங்கும். அதனால இந்த சக்சஸ் மைண்ட் செட்ல இருந்து நீங்க மற்ற காரியங்களை செய்ய தொடங்குறப்போ மேலும் மேலும் சக்சஸை நீங்க அட்ராக்ட் பண்ண முடியும். சக்சஸ் பெருசா ஏதாவது செயல்களை செய்யணுங்கிறதே கிடையாது. இன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இன்னைக்கு எக்ஸசைஸ செஞ்சு முடிக்கிறீங்கன்னா அதுவே ஒரு பெரிய சக்சஸ் தான். நான் நினைச்சேன் செஞ்சுட்டேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே அந்த சக்சஸ் கொண்டாடுங்க. உங்க வேலையிலேயே பெரிய வேலை ஒண்ணு எடுத்துட்டு உட்காராம ஒரு சின்ன டாஸ்க் எடுத்துட்டு இன்னைக்கு முடிக்க முடியுமான்னு பாருங்க. அந்த டாஸ்க் முடிச்சிட்டீங்களா, அந்த சக்சஸையும் கொண்டாடுங்க. இன்னைக்கு நான் இந்த காரியத்துல வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே தட்டி கொடுத்துக்கோங்க. இந்த பழக்கத்தை நீங்க திரும்ப திரும்ப உங்க லைஃப்ல கொண்டு வரப்போ உங்களுடைய மைண்ட், ஆமால நான் தினசரி எத்தனையோ வெற்றிகளை சந்திக்கிறேன் அப்படின்னு இனிமே வெற்றிக்கு ப்ரோக்ராம் ஆக தொடங்கும். இதுவே உங்களை அந்த நெகட்டிவ் சைட்ல இருந்து கொண்டு வர்றதுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்த ரெண்டு பாயிண்ட்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் சொல்லிட்டு வர இந்த பழக்கங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நிச்சயமா ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஒன்பதாவது பழக்கம், ரொம்பவும் லோவான ஃபீலிங்லேயே இருக்கீங்கன்னா உடனடியா போய் குளிங்க. தண்ணிக்கே நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜிஸை கிளியர் பண்ணக்கூடிய ஒரு பெரிய சக்தி இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா கடல் தண்ணிக்கு. நீங்க கடற்கரை பக்கத்துல வாழ்றீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது அந்த கடல்ல போய் குளிக்கிறதையோ இல்ல கடல் தண்ணியில கால் நனைக்கிறதையோ ஒரு பழக்கமா வச்சுக்கோங்க. ஏன்னா உப்புக்கு நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜியை அப்சார்ப் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு. கடலுக்கெல்லாம் நான் போக முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க குளிக்கிற தண்ணியிலேயே கொஞ்சோண்டு கல் உப்பை கலந்து அதுக்கப்புறமா அந்த தண்ணியை நீங்க குளிச்சு பாருங்களேன், இம்மிடியட்டா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங்க நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. நிறைய பேர் நெகட்டிவா ரொம்பவும் ஸ்ட்ரெஸ்டான ஒரு லைஃபை லீட் பண்ணிட்டு இருக்கிறப்ப அவங்க செய்யற விஷயங்கள் தினசரி குளிக்கிறத கூட அவங்க மறந்துருவாங்க. வாரத்துக்கே ரெண்டு மூணு தடவை தான் குளிப்பாங்க. இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. நீங்க அடிக்கடி தேவையில்லாத தாட்ஸ்னால சூழப்படுறீங்க, உங்களுடைய மூடு எப்பவுமே லோவா இருக்கு அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கூட குளிங்க. நான் சொன்ன மாதிரி ஒண்ணு அதுல நீங்க கல் உப்பு கலந்தும் குளிக்கலாம். இல்லைன்னா இதுக்காகவே தனியா எசென்சியல் ஆயில்ஸ் கிடைக்கும். அந்த ஆயில்ஸும் நீங்க உங்களுடைய பக்கெட் ஆஃப் வாட்டர்ல கலந்துட்டு அதுக்கப்புறமா அதுலயும் குளிச்சு பாருங்களேன். அதுக்கப்புறமா உங்களுடைய தாட்ஸ் ஒரு ரெஃப்ரெஷிங்கா இருக்கிறத நீங்களே பார்க்க முடியும். பத்தாவது விஷயம், அடிக்கடி ஸ்மைல் பண்ணுங்க. நாம எப்ப ஸ்மைல் பண்ணுவோம்னா, உண்மையாவே நாம எப்ப சேஃபா ஃபீல் பண்றோமோ, எப்-, எப்ப நம்ம லைஃப்ல எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கோம், அப்பதான் நம்மளால ஸ்மைல் பண்ணவும் முடியும். ஆனா அப்படி எதுவுமே நல்லா போகல, எந்த விஷயமும் நான் நினைச்சபடி நடக்கல அப்படின்னாலும் ஆர்டிபிஷியலாவது ஃபர்ஸ்ட் ஸ்மைல் பண்ண தொடங்குங்க. ஏன்னா இது ஒரு ரிவர்ஸ் எஃபெக்டா உங்க லைஃப்ல கொண்டு வரும். நீங்க மனசளவுல சந்தோஷமா இருந்துட்டு அதுக்கப்புறமா ஸ்மைல் பண்ற மாதிரி தான் நீங்க ஸ்மைல் பண்றப்போ உங்களுடைய மைண்டும் ஆட்டோமேட்டிக்கா அந்த சந்தோஷ நிலைக்கு மாற தொடங்கும். நீங்க ஒவ்வொரு தடவை ஸ்மைல் பண்றப்பையும் உங்களுடைய பாடி மசில்ஸ் ரிலாக்ஸ் ஆகும். உங்களுடைய மூளைக்கு இது என்ன சிக்னல் கொடுக்கும்னா, இப்போ எனக்கு தேவையான விஷயங்கள் நடக்குது, எனக்கு மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் என்னை சுத்தி நடக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் மூளைக்கு சொல்லப்படும். இது மூளைக்கு போனதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய மூளை அதுக்கான ஹார்மோன்ஸை செக்ரேட் பண்ணும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய மைண்ட் செட்டும் இப்போ ஹாப்பியா மாறி இருக்கும். அதனால ஹாப்பியா ஃபீல் பண்ணக்கூடிய தருணங்கள் இல்லைன்னா நீங்களே அது மாதிரியான தருணங்களை உருவாக்க தொடங்குங்க. அதிகமா ஸ்மைல் பண்ணுங்க. நான் இன்னைக்கு சொன்ன இந்த பத்து பாயிண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே ஈஸியா கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால இது எல்லாத்தையும் தள்ளி போடாம இன்னில இருந்தே உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ண தொடங்கிருங்க. இப்ப நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ்ல இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு எனக்கு நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க. இது யாருக்கு ஹெல்ப் பண்ணுமோ அவங்க கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.